தமிழக சட்டப்பேரவையில் காரசார விவாதங்களுக்கு பின் மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிரான தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றம். நாகை, திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சை ஆகிய 5 மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். ராஜஸ்தானில் 32 நாடுகள் பங்கேற்கும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. பொது இடங்களில் புகைப்பிடிப்பதை தடை செய்யும் சட்டத்தை மிக தீவிரமாக செயல்படுத்த தமிழக அரசுக்கு பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தல். சிரியாவில் வசிக்கும் இந்தியர்கள் அனைவரும் பாதுகாப்பாகவும் அதிகாரிகளுடன் தொடர்பில் இருப்பதாகவும் இந்திய தூதரகம் விளக்கம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கடந்த 24 நாட்களில் மட்டும் 18 லட்சம் பக்தர்கள் வழிபாடு செய்துள்ளதாக கோவில் நிர்வாகம் தகவல். பணி பாதுகாப்பு, பதவி உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மேட்டூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நில அளவை அலுவலர்கள் போராட்டம். தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் நடைபெற்ற பாரம்பரிய உணவுத் திருவிழா. பல்வேறு உணவுகளை காட்சிப்படுத்தி அசத்திய மாணவர்கள். சிவகங்கையில் கோலாகலமாக நடைபெற்ற மாட்டு வண்டி எல்கை பந்தயம். சீறி பாய்ந்த காளைகளை கண்டுகளித்த பொதுமக்கள். நாமக்கல் மாவட்டம் கங்கநாயக்கன்பட்டியில் ஒரு மாதமாக குடிநீர் விநியோகிக்கப்படாததை கண்டித்து கிராம மக்கள் சாலை மறியல்.